தங்களை விரைவுபடுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தள்ளிக்கிறங்க, கொஞ்சம் கோச்சுக்காம உட்காருங்க. பிளேயர் கபடி பாடுங்கண்ணே கொஞ்சம் சத்தமா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய அணியினர்
2 வெற்றி புள்ளி பிளார் அணியினருக்கு மீண்டும் 2 வெற்றி புள்ளி.
தேவரின் சிகரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேலமங்கலம் அணியினர் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய பாலு தம்பி நினைவாக கம்பர் தெரு சதீஷ் நினைவுக்குழு அணியினர் விரைந்து எடை போட வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பாலு தம்பி நினைவாக கம்பர் தெரு சதீஷ் நினைவுக்குழு விரைந்து வாங்க கமிட்டி நாடவும்.
சருகுவலையப்பட்டி புள்ளிகள் எதுவும் எடுக்கவில்லை. பிளார் 2 வெற்றி புள்ளிகள்.
டைம் போகுதுப்பா, சீக்கிரம் பிடிங்க.
சருகுவலையப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. ஒரு வெற்றி புள்ளி சருகுவலையப்பட்டி. சருகுவலையப்பட்டி ஒரு வெற்றி புள்ளி, பிளார் 2 வெற்றி புள்ளி. வெற்றி புள்ளி முன்னிலையில் பிளார். கேப்டன் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
பிளார் அணியினருக்கு டைம் அவுட். சருகுவலையப்பட்டி. பிளார் அணியினருக்கு தேர்ட் ரைட். 2 வெற்றி புள்ளி. பிளார் அணியினருக்கு 2 வெற்றி புள்ளி. Time out of பிளார். கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். கேப்டன் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி. 1 + 2 2 பாயிண்ட். 2 வெற்றி புள்ளி சருகுவலையப்பட்டி. சருகுவலையப்பட்டி 3, பிளார் 4. ஒரு வெற்றி புள்ளியில் முன்னிலையில் பிளார். லைன் நம்பர் கீழே பாருங்கப்பா லைன்ல.
டைம் ஆகுது, டைம் ஆகுது.
கடைசி 1 நிமிட ஆட்டங்கள். கேப்டன் கவனத்திற்கு கடைசி 1 நிமிட ஆட்டங்கள். பிளார் அணியினருக்கு தேர்ட்.
ஒரு வெற்றி புள்ளி சருகவளையப்பட்டி. Time out of சருகவளையப்பட்டி.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
அண்ணே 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 வெளியே போய் பேசுனே, செருப்பு போட்டு உள்ள வரானே, வெளியே நின்று பேசுனேன், கோச்சுக்கிறானே. அவுட்டா யாரு உள்ள வந்து நிக்கிறது? அப்போ அப்போ வெளியே போங்க. டே கண்ணா, டே கவாலி, வெளியே போங்க, கோர்ட்டுக்கு வெளியே போங்க ப்ளீஸ், கோச்சுக்கிறாதீங்க, கோர்ட்டுக்கு வெளியே போங்கடா, கழுத்துக்கு வெளியே. டே சிவா, கோர்ட்டுக்கு வெளியே போங்க. பழனி பழனி அண்ணே
பிளேயர்ஸ் தவிர கிரவுண்டுக்குள்ள யாரும் நிக்க வேணாம். பிளேயர்ஸ் தவிர வேற யாரும் நிக்க வேணாம். கோச்சா இருந்தா உள்ள நின்று பேச சொல்லுங்க.
அண்ணே கவருக்கு வெளியே நிறைவு அணியினருக்கு தாரை. அண்ணே அவுட்டான பிளேயர் உட்காருங்க.
அவுட் ஆஃப் பிளேயர் கொஞ்சம் உட்காருங்க. அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் கொஞ்சம் உட்காருங்க.
ஒரு வெற்றி புள்ளி சருகவளையப்பட்டி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் கொஞ்சம் உட்காருங்க. இதுல யார் அவுட் என்னன்னே தெரியல. அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் கொஞ்சம் உட்காருங்க. Line number out of player உட்கார சொல்லுப்பா.
அருமையான ஒரு புடி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சருகலை வெட்டி. நடந்து முடிந்த சுற்றில் சருகலைவெட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.